அரியலூர் மாவட்டத்தைச் சார்ந்த எனது உயிருக்கு நிகரான தாய் தமிழ் உறவுகள் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகரமாக கொண்டு 1000 ஆண்டுகளுக்கு முன்பே உலகத்தின் பாதி நாடுகளை கட்டி ஆண்டவர்கள் நம் முன்னோர்கள் ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும். அப்படிப்பட்ட ஒரு பெரும் வரலாற்றுக்குரிய நிலம் இன்று மண்ணோட மண்மூடி போய்க் கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் 12க்கும் மேற்பட்ட சிமெண்ட் ஆலைகள் விதிமுறைகளை மீறி பல்லாயிரக்கணக்கான நம்மளுடைய நிலங்களை பாதாளம் பாதாளமாக தோண்டி நம்மளுடைய வளங்களை கொள்ளையடிக்கிற இந்த கூட்டத்தினால் இன்னைக்கு நிலத்தடி நீர் இல்லை. இரவில் சிமெண்ட் ஆலைகளின் நச்சு புகை திறந்து விடப்படுவதால் மேகங்கள் கருக்கப்பட்டு மழைகளும் இல்லை. குழந்தைகளுக்கு, பெரியவர்களுக்கு கேன்சர் வருகிறது. பல்வேறு தொழு நோய்களோட, தோல் நோய்களோட நாம் நம்மளுடைய மண்ணில் மருத்துவமின்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆடு மாடுகள் புல் பூண்டு மேயக்கூட வழி இல்லை. சரியான பள்ளிகள் இல்லை, தொழில்நுட்ப கல்லூரிகள் இல்லை, சுகாதாரமான மருத்துவமனைகள் இல்லை. தோண்டப்பட்ட மரண சுரங்கங்கள் விதிமுறைகளையும் மீறி மூடப்படாமல் கிடக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக நம் மண்ணின் மைந்தர்கள், நம்மளுடைய பூர்வகுடி மக்களுக்கு வேலை இல்லை. இப்படிப்பட்ட நிலையில ராம்கோ சிமெண்ட், சங்கர் சிமெண்ட் 2 ஆலைகளையும் நேரில் வந்து நான் ஆய்வு செஞ்சேன். டால்மியா, ராம்கோ, அல்ட்ராடெக், செட்டிநாடு, அரசு சிமெண்ட் 1, 2, மாருதி சிமெண்ட் இத்தனை ஆலைகளும் இன்னைக்கு 100க்கும் மேற்பட்ட சுரங்கங்களை தோண்டி நம்மளுடைய வாழ்வியலை அழிச்சிட்டு இருக்கு. இதனை எல்லாம் சரி செய்யவே, நம்மளுடைய வாழ்வியலை மீட்டெடுக்கவே நான் நேரடியாக களத்தில் இறங்குகிறேன். ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் ரத்தம் சிந்திய நிலையில் கூட எப்படி உறுதியாக நின்றனோ, கத்திப்பாரா பாலத்தில் நம்மளுடைய விவசாயிகள், மீனவர்கள், மாணவர்களுக்காக எப்படி சமரசமின்றி போராடினோ, நெடுவாசல் கதிராமங்கலம் மட்டுமல்ல ஐநா சபை வரை எப்படி உறுதியோடு நின்று போராடினோ, இதே போன்று நம்மளுடைய மண்ணின் உரிமைக்காக, நம்மளுடைய மக்களின் வாழ்வியலுக்காக நான் உங்களோடு கைகோர்க்க வருகிறேன். எனது உயிருக்கு நிகரான உறவுகளே, வாருங்கள், கைகோர்ப்போம். நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு நல்ல காற்றையும் மழையையும் அழகான இயற்கை வளத்தையும் பரிசளிப்போம்.
அரியலூர் மாவட்டம் ஆனந்தவாடி கிராமத்தில் 30.11.2020 திங்கட்கிழமை காலை 9 மணிக்கு ஆனந்தவாடி அரசு சிமெண்ட் ஆலை சுரங்கத்தை முற்றுகையிடும் போராட்டம். அரியலூர் மண் மீதும் மக்கள் மீதும் முற்றுமுழுதாக இழந்து கொண்டிருக்கும் தமிழர்களின் உரிமை மீதும் பற்று கொண்ட அனைவரும் ஒன்று கூடுவோம், வென்று காட்டுவோம்.